இலங்கை மக்களுக்கு மற்றுமொரு மகிழ்ச்சியான அறிவிப்பு. பண்டிகை காலத்தை முன்னிட்டு மேலும் இரு பொருட்களின் விலை குறைப்பு. தேரோட்டத்தின் போது மின்சாரம் பாய்ந்ததில் 13 குழந்தைகள் படுகாயம். புலிகளும் தேசிய மக்கள் சக்தியினரும் ஒன்று, நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் ranil இன் சின்னம் தொடர்பில் வெளியாகியுள்ள புதிய தகவல். எதிர்வரும் 15ஆம் தேதி வரை விசேட தொடருந்து சேவைகள். அனிருத் மீது பொருட்களை வீசி எறிந்த ரசிகர்கள், இசை நிகழ்ச்சியில் பரபரப்பு. பண்டிகை காலத்தை முன்னிட்டு மேலும் 2 பொருட்களின் விலையை சதோச நிறுவனம் குறைத்துள்ளது. அந்த நிறுவனம் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயத்தின் விலை 55 ரூபாவினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை 320 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வெள்ளை அரிசி 1 கிலோகிராமின் விலையை சதோச நிறுவனம் 4 ரூபாவினால் குறைத்துள்ளது. இதன்படி 1 கிலோகிராம் வெள்ளை அரிசியின் புதிய விலை 185 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தேரோட்டத்தின் போது மின்சாரம் பாய்ந்து 13 குழந்தைகள் படுகாயமடைந்துள்ளனர். ஆந்திர பிரதேச மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள டெக்கூர் கிராமத்தில் யுகாதி பண்டிகை முன்னிட்டு நேற்று காலை தேரோட்டம் இடம்பெற்றது. அப்போது உயர் மின்னழுத்த மின் கம்பிகளில் தேர் உரசி 13 குழந்தைகள் மீது மின்சாரம் பாய்ந்துள்ளது. அவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு கர்னூலில் உள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டனர். குழந்தைகளின் உயிருக்கு எவ்வித ஆபத்தும் இல்லை என மருத்துவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இருப்பினும் தொடர்ந்தும் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தேரில் மின்சாரம் பாய்ந்து 13 குழந்தைகள் படுகாயமடைந்த சம்பவம் ஆந்திராவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முட்டையின் விலை அதிகரிக்கப்பட்டால் மீண்டும் இந்தியாவிலிருந்து முட்டைகளை இறக்குமதி செய்ய உள்ளதாக வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஆனால் கடந்த சில நாட்களாக சற்று விலை குறைத்து வந்த உள்ளூர் முட்டையின் விலை தற்போது 50 ரூபாவினால் அதிகரித்துள்ளது. பண்டிகை காலத்தில் தேவை அதிகரித்துள்ளதால் முட்டையின் விலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் பாரிய வித்தியாசம் கிடையாது என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கண்டியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: கட்சியை மறுசீரமைத்து தேர்தலில் பொதுஜன பெரமுனவை வெற்றியடைய செய்வதே எமது எதிர்பார்ப்பாகும். நாட்டின் இறைமையை, கலாச்சார நாட்டு மக்களை பாதுகாக்கும் வேலை திட்டங்களுடன் முன்னோக்கி செல்வோம். தேசிய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை நாட்டிற்கு தற்போது தேவைப்படுகிறது.
பொறுப்பு வாய்ந்த அரசியல்வாதிகள் என்ற ரீதியில் பொதுஜன பெரமுன சார்பில் பொருத்தமான ஒருவரை நாம் தெரிவு செய்வோம். மக்கள் நம்பிக்கையை வெற்றி கொண்ட ஒருவரே பொதுஜன பெரமுனவை ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவு செய்யப்படுவார். கட்சியின் தேசிய அமைப்பாளர் என்ற ரீதியில் எனக்கு பாரிய பொறுப்பு உள்ளது. எனவே கட்சியை கட்டியெழுப்புவதற்கான நடவடிக்கையினை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழில் உள்ள பத்திரிகை அலுவலகத்துள் அத்துமீறி நுழைந்த இனம் தெரியாத நபர் ஒருவர் அங்கு அட்டூழியத்தில் ஈடுபட்டதுடன் கொலை அச்சுறுத்தலும் விடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மது போதையில் இருந்த அந்த நபர் நேற்றிரவு 8 மணியளவில் பத்திரிகை அலுவலகத்துக்குள் நுழைந்ததுடன் அங்கிருந்த பணியாளர்களுடன் காவலாளியுடனும் தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியவாறு ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் பீடத்தினர் ஏனைய பணியாளர்களுக்கு கொலை அச்சுறுத்தலை விடுத்துள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசாரிடம் முறையிட்டு தன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டால் தான் சிறையிலிருந்து வெளிவந்ததும் பத்திரிகை அலுவலக பணியாளர்களை நிச்சயம் பழிவாங்குவேன் என்று தெரிவித்த அவர், தனியாகத்தானே போய் வருகின்றீர்கள் என்று ஆசிரியர் பீடத்தினருக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். அவருக்கு எதிராக போலீசாரிடம் முறைப்பாடு செய்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஹட்டனில் பண பரிமாற்ற அட்டையை பயன்படுத்தி மோசடியில் ஈடுபட்ட நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹட்டன் குற்றவியல் போலீஸ் அதிகாரி உள்ளிட்ட குழுவினர் நேற்று மாலை நடத்திய திடீர் சுற்றி வளைப்பின் போது சந்தேகத்துக்கிடமான நபர் ஒருவர் ஹட்டன் நகரில் உள்ள பணப்பரிமாற்ற இயந்திரத்தின் அருகில் வைத்து போலீசாரினால் கைது செய்யப்பட்டதுடன் அவரிடமிருந்து 3 பண பரிமாற்ற அட்டைகளும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் டிக்கோயா என்போல்ட் பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பொருளாதார அபிவிருத்தி வேலை திட்டம் தொடர்பில் அறிந்திராத ஒருவர் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் நாட்டின் நிலை கேள்விக்குறியாகும் என ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் இன்று பாரிய பிரச்சினை எழுந்துள்ளது. கட்சிக்குள் இருந்து எதனையும் செய்ய முடியாது என்பதனாலேயே நாம் முன்கூட்டியே கட்சியிலிருந்து வெளியேறினோம். பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டு உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிடுவோம். இன்று ஜனாதிபதி தேர்தலில் பலர் போட்டியிட விரும்புகிறார்கள். ஆனால் பொருளாதார வேலைத்திட்டம் தொடர்பில் அறிந்திராத ஒருவர் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் நாட்டின் நிலை என்னவாகும் என்பதை அனைவரும் அறிவார்கள் என்றும் அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயமான வேதன அதிகரிப்பு கோரி தொழிற்சங்கங்களினால் முன்னெடுக்கப்படும் ஆக்கப்பூர்வமான ஆர்ப்பாட்டங்களுக்கு ஆதரவு வழங்கப்படும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் இணைத் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கந்தப்பிள்ளை கோட்லாக் பகுதியில் இடம்பெற்ற பூஜை வழிபாடுகளின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதே நேரம் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயமான வேதன அதிகரிப்பு வழங்கப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். இசை நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் அனிருத் மீது ரசிகர்கள் பொருட்களை வீசியெறிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழில் தனது சாம்ராஜ்யத்தை வலுவாக்கி வைத்திருக்கும் இவர் ஜவான் படத்தின் மூலம் ஹிந்தியிலும் என்ட்ரி கொடுத்தார். குறித்த இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்கள் பாலிவுட்டில் ஹிட் அடித்தது. அடுத்ததாக ரஜினியின் வேட்டையன், இந்தியன் 2, விடாமுயற்சி, தெலுங்கில் தேவாரா உள்ளிட்ட படங்கள் அனிருத்தின் இசையமைப்பில் வெளிவரவுள்ளது. அனிருத் இசை நிகழ்ச்சி நடத்திய போது எடுக்கப்பட்ட வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் மேடையில் நின்றபடி அனிருத் பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார். அப்போது கீழே இருந்து சில ரசிகர்கள் பொருட்களை தூக்கி மேடை மீது வீசுகிறார்கள். மேலும் தன்னை நோக்கி வந்த பொருட்களை பிடிப்பதிலும் கீழே விழுந்த பொருட்களை அப்புறப்படுத்துவதிலும் கவனமாக இருந்தார். இந்த வீடியோ தற்பொழுது அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. மேலும் இப்படிப்பட்ட சூழ்நிலையை கூலாக கையாண்ட அனிருத்துக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. பண்டிகை காலத்தில் எரிபொருள் விநியோகத்தை தட்டுப்பாடின்றி தொடர்ந்தும் பேணுவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எரிபொருள் தேவையை பூர்த்தி செய்வதற்கு தேவையான கையிருப்பு உள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் எரிபொருள் விநியோகத்திற்கு தேவையான தாங்கி ஊர்திகளும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. பயணிகளின் அசௌகரியங்களை கருத்தில் கொண்டு மேலதிகமாக 12 தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் MJ Indipula தெரிவித்துள்ளார். இந்த தொடருந்து சேவையானது இம்மாதம் 15ஆம் தேதி வரையில் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேவை ஏற்படுமாயின் மேலதிகமான தொடருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்படும் என தொடருந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் MJ Indipula தெரிவித்துள்ளார். ஆசிய அபிவிருத்தி வங்கியின் முன்னணி பொருளாதார வெளியீடு ஒன்றின்படி இலங்கையின் பொருளாதாரம் 2024 மிதமான வளர்ச்சியை எட்டும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதாரம் 2 வருட தொடர்ச்சியான வீழ்ச்சியின் பின்னர் இந்த நிலைமையை காட்டுவதாக அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இந்த நாட்டின் பொருளாதாரம் 1.9% வளர்ச்சியை காட்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதாரத்தில் 2.5% வளர்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறித்த வெளியீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் 2023ஆம் ஆண்டின் நடுப்பகுதியிலிருந்து மீண்டு வருவதற்கான அறிகுறிகளை காட்டிய நிலையில் நெருக்கடி நிலைமை மற்றும் பணவீக்கம் இப்போது ஒற்றை இலக்கத்திற்கு குறைந்துள்ளதாகவும் ஆசிய அபிவிருத்தி வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு மற்றும் வெளிநாட்டு பண அனுப்பல்கள் பாராட்டத்தக்க நிலையில் உள்ளது எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடினமான சீர்திருத்தங்களை அமுல்படுத்தும் வகையில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் பாராட்டுக்குரியது எனவும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பிரதிப்பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் இன்று மற்றும் நாளைய தினம் மூடப்பட உள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு இவ்வாறு மதுபான சாலைகள் மூடப்படவுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. தூர பயண சேவையில் ஈடுபடும் பேருந்துகளில் பயணிக்கும் மக்கள் கொள்ளையர்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். அவ்வாறான கொள்ளை குழுக்கள் தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தரப்பினர் சாதாரண பயணிகளைப் போன்று பேருந்துகளில் பயணிப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பேருந்து சாரதிகள், நடத்துனர்கள் மற்றும் பயணிகள் அதிக கவனம் கொள்ள வேண்டும். குறிப்பாக கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணிக்கும் பேருந்துகளிலேயே இவ்வாறான சம்பவங்கள் அதிகளவில் பதிவாகுவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.